வணக்கம் வணக்கம் என் அன்பு உறவுகளே. எங்கள் வீட்டில் மகாலட்சுமி விரதம் அம்மனை வீட்டுக்கு அழைக்கிறோம். எப்படி எல்லாம் வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்றத பாருங்க. அம்மனை உட்கார வைக்கிற பலகையை க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கலச தேங்காவை மஞ்சள் பூசி மேல் நோக்கியவாறு குங்குமம் வச்சு அம்மனுக்கு வெள்ளித்தட்டில் பச்சரிசியை போட்டு அதுக்கு மேலே வெற்றிலை வைத்து வெற்றிலைக்கு மேல் கலசத்தை வச்சு கலசத்துக்குள்ள பச்சரிசி, அம்மனுக்கு பிடித்த வாசனை திரவியங்கள் காதுவேல கருமணி, ஏலக்காய், லவங்கம், பச்சை கர்பூரம், ஒரு வெள்ளி நாணயங்கள் வச்சு விரலி மஞ்சள், தங்க காசு வைக்கிறவங்க வைக்கலாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சாலே போதும். அவ்வளோதாங்க, கலசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே அம்மன் முகத்தை வச்சு அம்மனுக்கு புடவை கட்டி நகை அலங்காரம் ஜடை எல்லாம் பின்னி எப்படியெல்லாம் அம்மனை வீட்டுக்குள்ளே அழைக்கிறோம் அப்படின்றத பாருங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வந்து சாரி கட்டி எங்ககிட்ட இருந்த நகையெல்லாம் போட்டு அம்மனை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க துளசி மாடத்துலேருந்து உள்ளே அழைச்சிட்டு வரோம். சுமங்கலி பூஜை எல்லாருமே பண்ணலாம். இவங்க தான் பண்ணணும், இவங்க தான் பண்ணக்கூடாது அப்படிலாம் இல்லை. செல்வம் செழிக்கும், வீட்டில் உள்ள கஷ்டங்கள் தீரும், நோய் நொடிகள் தீரும். அம்மனை வழிபட்டா போதுங்க. நம்ம வரலட்சுமி விரதம் அதிகமாக இருக்கிறது சுமங்கலிங்க தான். சுமங்கலிங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் இந்த விரதத்தை மேற்கொண்டு வராங்க. வெண்பொங்கல் தான் அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வச்சிருக்கோம். ஈவினிங்காக நாங்கள் அம்மன் பூஜை பண்ணி சுமங்கலிகளுக்கு என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படின்ற வீடியோவை நான் போடுறேன். அவ்வளோதாங்க. Thank you.